என்ன பண்ணாலும் இந்த கிட்னி ஸ்டோன் வர்றதை தடுக்கவே முடியலைங்க. ஆறு மாதத்துக்கு உடவை இந்த கிட்னி ஸ்டோனால் அவஸ்தைப்பட்டுக்கிட்டே இருக்கிறேங்க. இந்த கிட்னி ஸ்டோனே வராமல் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தேடிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கான அற்புதமான ஒரு தீர்வு தான் இந்த பதிவு. வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். கிட்னி ஸ்டோன் இந்த வெயில் காலம் ஆரம்பிச்சிட்டாலே போதுங்க, ஏகப்பட்ட பேர் அவஸ்தைப்படக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா அது கிட்னி ஸ்டோனு தான். அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும், வெயில் காலத்துக்கும் கிட்னி ஸ்டோனுக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்னா தண்ணி தான் சம்பந்தம். இந்த தண்ணி சரியாக குடிக்காமல் இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த வெயில் காலத்தில் நார்மலாகவே நம்ம குடிக்கிற தண்ணியெல்லாம் அப்படியே உடம்பு உறிஞ்சும். அப்போ எக்ஸஸாக நம்ம தண்ணி குடிக்கணும். அது நார்மல் வாட்டரே குடிக்கிறது இல்லை, எக்ஸஸாக எங்கிட்ட குடிக்கிறது. நார்மலாக இருபது கிலோ உள்ள ஒரு நபர் ஒரு லிட்டர் தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆவரேஜான வாட்டர் லெவல் இருக்குதுங்க. அப்போ அறுபது கிலோ இருக்கக்கூடிய ஒரு நபர் மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும். இது நார்மல் வாட்டர். ஆனால் கிட்னி ஸ்டோன் வராமல் இருக்கணும். வெயிலில் வந்து நம்ம திரியிறோம், வெயிலில் நம்மளுடைய வேலைகள் இருக்குது, வெயில் காலம் வந்துருச்சு அப்போனா அதை விட எக்ஸஸாக நீங்கள் அரை லிட்டரோ ஒரு லிட்டரோ எக்ஸஸாக வாட்டர் சாப்பிடணும். அதான் இல்லையே. அதனால தான் வெயில் காலம் வந்த உடனே இந்த கிட்னி ஸ்டோன் அப்படின்றது வந்துடுது. ஆனாலும் சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, இந்த சிறுநீரக ஸ்டோனில் நிறைய டைப் ஆஃப் ஸ்டோன் இருக்குது. எல்லா ஸ்டோனும் நீ தண்ணி குடிக்காதனால வருது அப்படின்றதெல்லாம் கிடையாது, வேறு சில காரணங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சயின்ஸ் சொல்லுது. அது என்ன தான் சொல்லுதுன்றதை பார்த்துருவோமா? வாங்க. கிட்னி ஸ்டோனில் கால்சியம் ஸ்டோன் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் கால்சியம் பாஸ்பேட் ஸ்டோன் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. கால்சியம் ஆக்சலேட் ஸ்டோன் ஒன்று இருக்குது. பாருங்கள், கால்சியம் ஸ்டோன்லேயே இப்படி எக்ஸ்ட்ரா ஒரு டூ டைப் ஆஃப் ஸ்டோன் வந்து வருது. அப்போ இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கால்சியம் ஸ்டோனு அதிகப்படியான மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிறவங்களுக்கு தான் உருவாகுது அப்படின்றத சொல்லுது. அப்போ தைராய்டு கம்ப்ளைண்ட்டுக்காக, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்காக, பிபிக்காக அவங்க பார்த்தீங்கன்னா வருட கணக்கில் இன்றைக்கி மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கல்ல. அப்போ அவங்களுக்கெல்லாம் ஸ்டோன்னு ஒன்று வந்துச்சுன்னா அது இந்த மருந்து மாத்திரை கழிவுகள் வந்து பார்த்திங்கன்னா கிட்னி வந்து ஃபில்டர் பண்ணுதில்ல, அப்போ அங்கே தேங்கி அது ஸ்டோனாக மாறுது. அதனால் கால்சியம் ஸ்டோன் அவர்களுக்கு அடிக்கடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஆறு மாதத்துக்கு கூடவா உங்களுக்கு ஸ்டோன் வருது அப்படின்னா உங்களுக்கு தைராய்டோ பிபியோ இது மாதிரி ஏதோ லா long time life time medicine எடுக்கக்கூடிய நபராக நீங்கள் அப்படின்றத நீங்கள் முதல்ல எடுத்துக்கணும். அப்போ அதற்கு ஏதாவது மருந்து மாத்திரைகள் இல்லாமல் நம்ம அந்த பிபியவோ தைராய்டவோ சுகரையோ நார்மல் பண்ணிக்க முடியுமான்னு முதல்ல யோசிங்க. அப்போ தான் மீண்டும் உங்களுக்கு கிட்னி ஸ்டோன் வராமல் தடுக்கப்படும். இது ஒரு பெஸ்ட் வே. அதுபோல் இந்த கால்சியம் ஸ்டோனில் இன்னொரு ஒரு மிக ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, அதுதான் தண்ணி. இந்த தண்ணி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, எங்கெல்லாம் தண்ணியோட அடர்த்தி அதிகமாக இருக்குதோ அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு தான் கிட்னி ஸ்டோன் அதிகமாக வந்திருக்கு. ஏன்னா ஒரு பெரிய சர்வே ஒன்று நடந்தது. அது பார்த்திங்கன்னா வந்துட்டு எங்கெல்லாம் தண்ணி அடர்த்தி அதிகமாக இருக்குதோ அங்கே வந்து கிட்னி ஸ்டோன் மக்கள் அதிகமாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சர்வேல ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் சமீபமாக கூட கேள்விப்பட்டிருக்கலாம், நியூஸ் பேப்பரில் செய்தியாக வந்திருந்ததை நம்ம காரியாபட்டி, மதுரை டு அருப்புக்கோட்டை ரோட்டில் இருக்கக்கூடிய காரியாபட்டிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துக்குள்ளே மொத்தமே இருபத்தி ஐந்து குடும்பங்கள் தான் இருக்குது. ஆனால் அதில் பதினைந்து நபர்கள் டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் வந்து என்னடா இந்த ஊரில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்குது, பதினஞ்சு பேர் ஒரே ஊரில் டயாலிசிஸா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ரிசர்ச் டீம் அனுப்பி அங்கே போய் டயக்னோஸ் பண்ணி பார்த்தா, செக் பண்ணி பார்த்தா அவங்க கொடுத்த ரிப்போர்ட் என்னென்னா, தண்ணி தான் பிரச்சனை, இங்கே உள்ள தண்ணி அடர்த்தி அதிகமாக இருக்குது, இந்த தண்ணியை நாம் எடுத்துக்கிட்டோம் எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு சிறுநீரக மண்டலம் பாதிப்படையுது அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போ தண்ணியினுடைய அடர்த்தி அதிகமாக இருக்குதுன்னா அதை நம்ம தினந்தோறும் எடுத்துகிட்டு வரோம்னா அவர்களுக்கு கால்சியம் ஸ்டோன் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பெரும்பாலும் அது அதில் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா, எங்கள் ஊர் தண்ணியெல்லாம் இளநி தண்ணி மாதிரிங்க, ஆ அப்போ எங்கள் ஊர்லேயும் கிட்னி ஸ்டோன் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது தான் அந்த டீம் வந்து ஒரு ஆச்சரியப்படத்தக்க ஒரு விஷயத்த சொன்னாங்க. என்ன அப்படின்னா, எந்த ஊர்லெல்லாம் தண்ணியினுடைய அடர்த்தி அதிகமாக இருக்கிறதோ அந்த ஊரில் விளையப்பட்ட நம்ம அரிசி, பருப்பு, கீரை அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம சாப்பிட்டா கூட நமக்கும் கிட்னி ஸ்டோன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அந்த ரிப்போர்ட், அந்த குழு வந்து அந்த ரிப்போர்ட்டை கொடுக்குது. எப்படி இருக்கும் பாருங்களேன். அப்போ நம்ம போய் ஒரு கடையில் அரிசி வாங்கும் பொழுது இது எந்த ஊர் அரிசிப்பா, இது எந்த ஊர் பழம் கேட்க முடியுமா? முடியாது. அப்போ உணவு முறைகள்னால ஒரு ஸ்டோன் வருதுன்னா தண்ணியினுடைய அடர்த்தி அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல விளையப்பட்ட உணவு முறைகள் எல்லா உணவு உணவுகளில் அந்த தயாரிப்பு பொருட்களை எல்லாத்துலேயும் நமக்கு கிட்னி ஸ்டோன் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ள விஷயம் இருக்குதுன்றோம். அதுதான் கால்சியம் ஸ்டோன்றோம். அப்போ கால்சியம் ஸ்டோன் இப்படியெல்லாம் வந்து நம்மளுடைய தண்ணியினாலையும் நம்மளுடைய மருந்து மாத்திரை கழிவுகள்னாலையும் வருது அப்படின்றது தான் உண்மை. கால்சியம் பாஸ்பேட் ஸ்டோன் அப்போ ஏன் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கால்சியம் பாஸ்பேட் ஸ்டோன் அப்படின்றது அதிகப்படியான ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்றவங்களுக்கு வருதுன்றாங்க. அதிகப்படியான ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்றவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா தெரியும், அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய ட்ராவலிங்கில் இருப்பாங்க. இந்த கிட்னி ஸ்டோன் வந்தவங்க நிறைய ட்ராவலிங்கில் இருக்கிறாங்க, நிறைய ஹோட்டல் சாப்பாடு மட்டும்தான் சாப்பிட்றேன் அப்படின்பாங்க. அப்போ அவர்களுக்கு ஸ்டோன் வந்திருக்குன்னா அது கால்சியம் பாஸ்பேட் ஸ்டோனாக தான் இருக்கும் அப்படின்றது தான் விஷயம். அதே போல் கால்சியம் ஆக்சலேட்னு ஒரு ஸ்டோன் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து நிறைய பேர் இந்த சாப்பிட்டு முடித்த உடனே ஏதாவது ஒரு கலர், ஒரு சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கணும் அப்படின்ற மாதிரி பழக்கம் இருக்கும். ஆமாம், மிகப்பெரிய தவறுங்க. ஆமாம், நல்ல ஒரு பிரியாணி, சிக்கன் இதெல்லாம் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு கலர், அந்த கலர் எடுத்து சாப்பிட்றாங்க. இது மிகப்பெரிய தவறான ஒரு பழக்க வழக்கம். இந்த மாதிரி வந்து ஹாட்டாக நீங்கள் ஏதாவது சாப்பிட்டீங்கன்னா ஹாட் வாட்டர் சாப்பிட்றது தான் நல்லது. இந்த மாதிரி ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வந்து சாப்பிடுவது மிகப்பெரிய தவறு. அது நம்மளுடைய ரத்த அணுக்களில் எல்லாத்துலேயும் கழிவுகளாக சேர்ந்துடும். அந்த கழிவுகளை வெளியேற்றுறது இன்றைக்கி அவ்வளவு சாதாரணமான விஷயமா இல்லை.
நிறைய பேர் நம்முடைய சிகிச்சை மையத்தில் வரக்கூடியவங்க நிறைய பேர் இது மாதிரியான பழக்கவழக்கத்தில் இருந்து அவங்களுடைய ரத்தம் ஃபுல்லாக கழிவுகளாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லும் பொழுது அது பார்த்திங்கன்னா வந்துட்டு ஆமாங்க இந்த மாதிரிலாம் நாங்கள் இருந்தோம் அப்படின்றாங்க. ம். அதெல்லாம் வந்து அவ்வளவு சாதாரணமாக வெளியேற்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்க முடியாதுங்க. அந்த கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு ரொம்ப சிரமப்படணும். அதனால் எப்பொழுதும் நீங்கள் ஹோட்டல் சாப்பாடு நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா, குறிப்பாக அசைவ உணவு சாப்பிட்றீங்கன்னா அவசியம் ஹாட் வாட்டர் வாங்கி முடிச்சதுக்கப்புறம் ஹாட் வாட்டர் சாப்பிடுங்க. இந்த மாதிரி வந்து கூலிங் வாட்டரோ அல்லது கூல்ட்ரிங்க்ஸோ சாஃப்ட் ட்ரிங்க்ஸோ சாப்பிட வேண்டாம். அப்படி நீங்கள் ரெகுலராக எடுத்திருந்து உங்களுக்கு ஸ்டோன் இருக்குதுன்னா அது கால்சியம் ஆக்சலேட் ஸ்டோன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கால்சியம் ஆக்சலேட் ஸ்டோன் இப்படி தான் உருவாகுது. இது மட்டுமல்ல, சில ஆக்சலேட் உள்ள உணவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளில் நம்ம எடுத்துக்கப்படும் பொழுதும் அப்போ அந்த கால்சியம் ஆக்சலேட் ஸ்டோன் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போ குறிப்பாக ஹோட்டல் சாப்பாடை கொஞ்சம் தவிர்த்துறது நல்லது. தவிர்க்க முடியாமல் எடுக்கிறோம்னா முடிச்சதுக்கப்புறம் ஹாட் வாட்டர் எடுத்துக்கிறது நல்லது. இதுக்கு தான் பெரியவங்க சொல்லி வச்சுருந்தாங்க. இது மாதிரியான கொஞ்சம் கரடு முரடான உணவுகள்லாம் நம்ம எடுத்துக்கிறோம்னா, மசாலா ஐட்டம் உள்ள உணவுகள்லாம் எடுத்துக்கிறோம்னா முடிச்சதுக்கப்புறம் அவங்க வந்து வெத்தலை பாக்கு போடக்கூடிய ஒரு பழக்கம் இருந்துச்சு. இன்றைக்கி அது இல்லையே, கடைசியில் இப்போ ஸ்வீட் பீடா அப்படின்ற மாதிரி வந்து மாறிடுச்சு. ஆமாம் இல்லையா? ஒரு ஹோட்டலில் முடிச்சுட்டு வந்தால் வெளியே ஸ்வீட் பீடா, பட் அதையாவது வாங்கி சாப்பிடுங்க அப்படின்றோம். ஓகேங்களா? ஆமாம். ஆனால் இந்த இந்த ஸ்டோன் வராமல் நம்ம தடுக்கணும்னா வெற்றிலை பாக்கு ஒரு கொஞ்சம் சுண்ணாம்பு வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டுலேருந்து நாலு மிளகு வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் ஹோட்டல் சாப்பாடு கொஞ்சம் உங்களுக்கே வந்து ஒரு பயம் இருக்குது, கொஞ்சம்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, செரிமானமாக லேட்டாகிற மாதிரி இருக்குது, தேங்கிரும் அப்படிலாம் இருக்கும்ல. அது மாதிரியான நீங்கள் ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்றீங்கன்னா முடிச்சுட்டு வெத்தலை பாக்கு ஒரு ரெண்டு மிளகு வச்சு சாப்பிட்டு பாருங்களேன். பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் சாப்பிட்லாம் அப்படின்னு இருக்கிறாங்க. ஆ ஏன்னா அங்கே விஷமாக சாப்பிட்டா கூட அதை முறிச்சிருமா, அப்படி ஒரு விஷயம். அப்போ இதோட வந்து மிளகையும் சேர்த்து போட்டு நீங்கள் மென்று சாப்பிடுங்க, உங்களுக்கு கால்சியம் பாஸ்பேட் ஸ்டோன் வராமல் தடுப்பதற்கு இது பயன்படும். ஓகேங்களா? ஒன்று. ஆமாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யூரிக் ஆசிட் ஸ்டோன்னு ஒன்று இருக்குதுங்க. யூரிக் ஆசிட் ஸ்டோன் என்ன அப்படின்னா, அவங்கெல்லாம் யார் தெரியுங்களா? வேர்வையே வேர்க்காமல் ஆஃபீஸ்க்குள்ளேயே ஃபுல்லாக ஏசி ரூம்குள்ளேயே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. வேர்வையே வேர்க்காது. வேர்வை கழிவுகள் வெளியேற்றப்படாமல் உள்ளுக்குள்ள தேக்கம் ஏற்பட்டு அது ஸ்டோனாக மாறும். அதுக்கு பேர் யூரிக் ஆசிட் ஸ்டோன் அப்படின்னு. அப்போ யூரிக் ஆசிட் ஸ்டோன் வந்திருக்குன்னா அவங்களுக்கு வேர்வை கழிவுகள் வெளியேறாத நபர்களாக இருப்பாங்க. அப்போ இனிமேல் வராமல் இருக்கணும்னா என்னங்க பண்ணணும்? உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், வேர்வை கழிவுகளை வெளியேற்றுங்க. அப்போ தினம்தோறும் ஏதாவது ஒரு எக்ஸசைஸோ, வாக்கிங்கோ, ஜாக்கிங்கோ, சைக்கிளிங்கோ, எனி ஒன் ஏதோ ஒன்று பண்ணி வேர்வை கழிவுகளை வெளியேற்றுங்க. உங்களுக்கு அந்த யூரிக் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டோன் வராமல் தடுக்கப்படும். ஆமாம். அப்புறம் சோடியம் ஸ்டோன் அப்படிம்போம். நிறைய வந்து அந்த மாதிரி உப்பு அதிகமாக எடுத்துக்கிறவங்க தான் சோடியம் ஸ்டோன் வரும். அதனால் உணவில் உப்பை குறைத்தால் சோடியம் ஸ்டோனை அவாய்ட் பண்ணலாம். பாருங்களேன். ஆ அதுக்கப்புறம் அந்த சிஸ்டின் ஸ்டோனு அப்படின்லாம் சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து இன்ஃபெக்ஷன் ஸ்டோனு அப்படிம்போம். அது வந்து ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டுருச்சுன்னா கிட்னிலையோ யூரினரி பிளேடர்லையோ அதெல்லாம் வந்து இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டுச்சுன்னா அதனால் வரக்கூடிய ஸ்டோனு தான் இன்ஃபெக்ஷன் ஸ்டோன். ஆமாம், சிஸ்டின் ஸ்டோன்றது என்னென்னா, இப்போ பாருங்கள், ஒரு நாற்பது வயசில் ஒருத்தருக்கு வந்துச்சுன்னா அவர் இந்த மாதிரி கூல்ட்ரிங்க் சாப்பிட்டாரா, ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டாரா, தண்ணி சரியாக குடிக்கலையா, மருந்து மாத்திரை சாப்பிட்ற நபரான்னு சொல்லி நம்ம யூகிக்கலாம். ஆனால் பத்து வயசு குழந்தைக்கு ஸ்டோன் வருது, பதினஞ்சு வயசுக்கு நபருக்கு ஸ்டோன் வந்திருக்கு. அப்போ இது என்னவா இருக்குங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் சிஸ்டின் ஸ்டோன் அப்படிம்பாங்க. இது பரம்பரை ரீதியாக வரக்கூடிய ஸ்டோன். அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ இருந்தால் இவங்களுக்கு ஸ்டோன் வந்துச்சுன்னா அது சிஸ்டின் ஸ்டோன். ஓகேங்களா? ஆமாம். இன்னும் சொல்லணும்னா அவங்களுடைய மாமாவுக்கு இருந்துச்சுன்னா கூட இவருக்கு ஸ்டோன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பாவோட தம்பிக்கு இருந்தாலும் ஸ்டோன் வந்துச்சுன்னா அவரும் இவங்களுக்கு பத்து வயசு பதினஞ்சு வயசு குழந்தைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை சிஸ்டின் ஸ்டோன் அப்படின்னு. இவ்வகையான ஸ்டோன்லாம் எப்படி எளிமையாக வெளியேற்றுறது? ஆமாம், இதை நம்ம கால் பாதத்தில் சிகிச்சை கொடுக்குறோம் இல்லையா, பாதகுசன்னு. இந்த சிகிச்சை மூலமாகவே இந்த கிட்னி ஸ்டோன்லாம் வந்து பார்த்திங்கன்னா கால் பாதத்தில் ட்ரீட்மெண்ட் பண்ணால் யூரினில் உடஞ்சி தூள் தூளாக வெளியே வரும். அதான் பாருங்கள், காலில் ட்ரீட்மெண்ட் பண்ணால் எப்படிங்க உள்ளுக்குள்ளே கிட்னியில் இருக்கக்கூடிய ஸ்டோன் உடையும்? நிறைய பேரோட டவுட் இருக்கும், நிறைய பேரோட கேள்வி இருக்கும். ஏன்னா எங்ககிட்டயும் நிறைய பேர் வந்து கேட்பாங்க, நீங்களே ட்ரீட்மெண்ட் எடுத்து பாருங்கள் விஷயம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு காலில் தான் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். அப்படியே யூரினில் உடஞ்சி தூள் தூளாக வெளியில் வரும். ஆமாம், இதில் மினிமம் டூ எம்எம் ஃபோர் எம்எம்ல இருந்து மேக்ஸிமம் ஐம்பத்தி ரெண்டு எம்எம் ஸ்டோன் வரைக்கும் இதற்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உடச்சி வெளியில் வந்திருக்கு. அப்போ எப்படி பாருங்களேன், ஏன்னா இது வந்து உடஞ்சி வெளியே வரும்போது வலிக்குமா? வலிக்காது. ஏன்னா தூள் தூளாக உடஞ்சி பவுடராக தான் வெளியே வரும். யூரினில் நம்ம ஒரு துணியை வச்சு ஃபில்டர் பண்ணி பார்க்கலாம், அவ்வளோதான் விஷயம். ஆமாம், அப்படி ஒரு மிராக்கிள் இது வந்து பண்ணி கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி வந்து சிகிச்சை எடுத்து நீங்கள் வந்து குணப்படுத்திக்க முடியும். மீண்டும் வராமல் தடுக்கிற ஒரு வேலையையும் நம்ம கால் பாதத்தில் பாதகூசா பண்ணும் பொழுது சரியாகும். ஏன்னா மூல காரணம் சரி செய்யப்படும். அதுக்கப்புறம் மூல காரணத்தையும் நம்ம டயக்னோஸ் பண்ணி அதையும் சொல்லிடுவோம். அப்போனா அந்த மாதிரி வந்து உணவு முறையில் மாற்றத்தை கொண்டு வாங்க, வேர்வை நல்லா வேர்க்கிற மாதிரி கொண்டு வாங்க, தண்ணி நல்லா நிறைய குடிங்க, மருந்து மாத்திரைகளை குறைச்சிங்கன்னு சொல்லி சில வழிமுறைகள்லாம் சொல்லுவோம். கடைபிடிச்சா போதுங்க. அதுக்கப்புறம் கிட்னி ஸ்டோனுன்ற ஒரு பிரச்சனையே அவருடைய லைஃப்பில் இல்லாத ஒரு சூழல். அப்போ வீட்டிலே இருந்தே நாங்கள் ஏதாவது ஒரு டிப்ஸு கொடுங்களேன், அது மூலமாக நாங்கள் பயன்படுத்தி கிட்னி ஸ்டோனை நாங்கள் வந்து வெளியேற்றிக்க முடியுமா, அந்த வழி இல்லாமல் நாங்கள் வந்து தப்பிக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியும். அதுக்கு ஒரு ஈஸியான ஒரு டிப்ஸு சொல்கிறேன். ஆமாம், இதுவும் ரொம்ப எளிமையாக ஈஸியாக நிறைய பேர் கடைபிடிச்சு அது குணமான ஒரு விஷயம் இருக்குது. அதற்குரிய டிப்ஸு சொல்கிறேன், பயன்படுத்துங்க. கிட்னி ஸ்டோன்லேருந்து நீங்கள் வெளியே வருவதற்கு ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ண பண்ணுங்க. சிறுநெருஞ்சில் பொடி உங்களுக்கு கிடைக்கும். ஆமாம், ஓகேங்களா? சிறுநெருஞ்சில்லாம் நீங்கள் போய் தேடி நீங்கள் பிடிச்சி பிடுங்கி அதெல்லாம் கொஞ்சம் சிரமன்றதுனால நான் டைரெக்டாக பொடிக்கே வந்துட்டேன். ஆமாம், டைரெக்டாக உங்களுக்கு கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லது தான். ஆமாம், சிறுநெருஞ்சில் பொடி, அதே போல் பெருநெருஞ்சில் பொடி. ஆமாம், கிடைக்கும். சிறுநெருஞ்சில் பெருநெருஞ்சில் எடுத்துக்கங்க.
நீர்முள்ளி சூரணம், ஆமாம் அதுவும் கிடைக்கும். நீர்முள்ளி சூரணம் கிடைக்கும், எடுத்துக்கங்க. அந்த காப்பு செடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், சரிங்களா? அதை என்ன சொல்லுவாங்கன்னா சிறு பீலை அப்படின்பாங்க. சிறு பீலை, சிறுபீலை சூரணம், அவ்வளோதாங்க. சிறுநெருஞ்சில், பெருநெருஞ்சில், நீர்முள்ளி, சிறுபீலை சூரணம் எல்லாத்தையும் வாங்கிட்டு அதை வந்து ஈக்குவல் ரேஷியோவில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் கூட வச்சுக்கலாம். பெட்டர் தான். ஈக்குவல் ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் வச்சுக்கலாம். அல்லது நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டரை டம்ளர் அப்படி வச்சுங்க. ரெண்டரை டம்ளர் வைங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ஒரு அரை அரை ஸ்பூன் எடுத்து போடுங்க, போதும். ஒரு அரை அரை ஸ்பூன் ஓகேங்களா? சிறுநெருஞ்சில், பெருநெருஞ்சில், நீர்முள்ளி, சிறுவிலை எல்லாத்தையும் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து போடுங்க. அப்படியே நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு ரெண்டரை டம்ளரு ஒரு ஒன்னே கால் டம்ளர் வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு எசன்ஸ் நல்லா இறங்கிரும். இறங்கினோன்னா அதை எடுத்து வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு நல்லா ஒரு ஒன்றரை டம்ளர், ஒரு ஒன்றே கால் டம்ளர், ஒன்றரை டம்ளர் ஒரு பெரிய டம்ளரில் வெது வெதுப்பான சூட்டோட காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடுங்க. என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் சாப்பிட்ட அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்திலேயே சில பேருக்கெல்லாம் ஸ்டோன் உடஞ்சி வெளியே வந்திருக்கு. சில பேருக்கு அன்னைக்கு மதியம், சில பேருக்கு மறுநாள் காலையில் அப்படிலாம் வந்திருக்கு. ஆமாம், இதை தினம்தோறும் உங்களுடைய ஸ்டோன் எல்லாம் கிளியர் ஆகிற மாதிரி தினம்தோறும் இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டியூரேஷன் எடுத்திருக்கு. ஒரே நாளில் வந்திருக்கு, சில பேருக்கு ஒரு வாரம் கழித்து வந்திருக்கு. ஆமாம், ஸ்டோன் வெளியேறுற வரைக்கும் இதை நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். எவ்வளோ நாளுங்க சாப்பிட, எவ்வளோ நாள் வேணாலும் சாப்பிட்லாம். ஸ்டோன் வெளியேறுற வரை என்ன எனக்கு தெரிஞ்சு maximum ten to fifteen days ரொம்ப அதிகபட்சம். ரொம்ப ரேராக சில பேருக்கு அந்த மாதிரிலாம் போயிருக்கு. இதை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா த்ரீ டேஸில், வித்தின் த்ரீ டேஸ், அதிகபட்சம் த்ரீ டேஸ்லேயே உங்களுடைய ஸ்டோன் உடஞ்சி வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கணும். எல்லா வயதிலும் எடுக்கலாமா? எல்லா வயதிலும் எடுக்கலாம். இந்த வயசும் இந்த வயசாக எடுக்கணும், அந்த வயசாக எடுக்கணும்லாம் கண்டிஷன் கிடையாதுங்க, எடுக்கலாம். சிறுநீர் நல்லா பெருக்கி ஓகேங்களா, நம்ம உடம்புல நீர் சத்துக்களை அதிகப்படுத்தி யூரின் நல்லா வந்து பிரியுங்க. எக்ஸஸாக நார்மலாக விட எக்ஸஸாக ஒரு ஒன் ஆர் டூ டைம்ஸ் எக்ஸஸாக போகும். அது வந்து இந்த ஸ்டோன் வெளியேறினதுக்கப்புறம் போகிறது ரொம்ப நல்லது. இந்த ஸ்டோன் நல்லா அப்படியே வந்து கரைஞ்சு வெளியேறுவதற்கு இது ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இதை பொதுவாக நாங்கள் ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட், நம்ம அந்த கால் பாதர ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் இது மாதிரி சாப்பிட சொல்கிறோம். ஏன்னா நம்ம உடச்சி தூள் தூள் ஆகிடுவோம். ஏன்னா வந்து யூரினரி ட்ராக் வந்து வெறும் ஆறு எம்எம் தான். ஆறு எம்எம் அந்த ட்ராக்கில் இருபது எம்எம் ஸ்டோனு, இருபத்தி ரெண்டு எம்எம் ஸ்டோனுன்னா எப்படி அது வெளியே வரும்? அப்போ அதை ட்ரீட்மெண்ட் மூலமாக நல்லா உடச்சி க்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை சாப்பிட சொல்லுவோம். உடஞ்சி தூள் தூளாக வெளியில் வர்றதை அவங்க கண் கூட பார்க்க முடியும். அதான் ஒரு விஷயம். இது மாதிரியான சில தீர்வுகளை நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கிட்னி ஸ்டோன் மீண்டும் வராமல் தடுக்கப்படும். வந்த ஸ்டோனையும் வெளியேற்றிடலாம், வராமலும் தடுக்கப்படலாம். இதை பயன்படுத்தி சிறுநீரக மண்டலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சிறுநீரக கல் போன்ற பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளிவந்து ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.